அண்ணா பத்து பதினைந்து நிமிடம் நான் சொல்வதை கவனத்துடன் கேட்டிருந்தால் எனக்கு பலன் கிடைத்திருக்கும் து அல்லாவின் பெயரால் தொடங்கினேன் கலிமா என்பது அல்லாவின் அடையாளம் கலிமாதாவத் என்பது அல்லாவின் அடையாளத்திற்கான அழைப்பாகும் அல்லாவின் அடையாளத்திற்கான அழைப்பே ஈமானுக்கான அழைப்பாகும் ஈமானுக்கான அழைப்பே உலகத்தை உடைக்கும் அழைப்பாகும் உலகத்தை உடைக்க அழைப்பே ஒவ்வொரு உலகத்திலிருந்தும் ஒரு படைப்பை உடைத்து உலகத்தை உடைப்பதன் மூலம் கடவுளின் அடையாளம் கிடைக்கிறது உலகை உடைக்கும் வேலையைச் செய்தால் காளிமாதாவத் ஆம் முதல் கடமை அல்லாவின் அடையாளத்திற்கு அழைப்பது அல்லாஹ் எல்லாவற்றிலிருந்தும் எதையும் படைப்பதில்லை உலகின் படைப்புகள் எல் லாம் வல்ல அல்லாவிடமிருந்து மட்டுமே வருகிறது எல்லாம் வல்ல அல்லா எல்லாவற்றையும் செய்கிறான் அவன் அதை தூதரின் அதிகாரத்துடன் இணைத்திருக்கிறான் தூதரின் அதிகாரத்தை எடுத்துக் கொள்பவன் எல்லாம் வல்ல அல்லா அவனுடையது அவன் தொடரும் இவ்வுலகிலும் மறுமையிலும் அனைத்து வகையான நன்மைகளின் தீர்ப்பை அதிகரிக்கவும் இறை தூதரை அவ்வளவாகப் பிடிக்காதவர் எல்லாம் பல்ல அல்லா இம்மையிலும் மறுமையிலும் அனைத்து வகையான தீமைகளின் தீர்ப்பை அதிகரித்துக் கொண்டே இருப்பான் உலகில் உள்ள அனைத்து படைப்புகளிலிருந்தும் அல்லாஹ் எதையும் படைப்பதில்லை எல்லாம் வல்ல அல்லாவிடமிருந்து மட்டுமே வருகிறது எல்லாம் வல்ல அல்லா அனைத்தையும் செய்கிறான் இது ஒரு உண்மையான மொழி இந்த உண்மையான மொழியின் உண்மை ஒரு விவசாய விதைக்கும் அல்லது விதைக்கும் ஒரு சிறிய முள்ளங்கி விதை போன்றது நிலம் நடவு செய்யும் அழகு சில நாட்களுக்குப் பிறகு பச்சை இரண்டு மூன்று முள்ளங்கி இலைகள் வெளியே உள்ளன இந்த பச்சை இரண்டு மூன்று முள்ளங்கி இலைகள் விதையின் அடிப்பகுதியில் உள்ளதா இது மண்ணின் அடிப்படையா அப்படியென்றால் இந்த பச்சை இரண்டு மூன்று முள்ளங்கி இலைகள் பூமிக்கு வந்தன இது கடற்கரையில் இல்லை இது தரையில் இல்லை எனவே இந்த பச்சை இரண்டு மூன்று முள்ளங்கி இலைகள் எதற்கு சாட்சி உலகில் உள்ள அனைத்து படைப்புகளிலிருந்தும் அல்லாஹ் எதையும் படைக்கவில்லை எல்லாம் வல்ல அல்லாவிடமிருந்து மட்டுமே வருகிறது எல்லாம் வல்ல அல்லா எல்லாவற்றையும் செய்கிறான் மரம் மிகவும் பெரியது மரத்திலிருந்து ஒரு முள்ளங்கி வெளியே வந்தால் சில முள்ளங்கி சிவப்பு மற்றும் வெள்ளை சில முள்ளங்கி தூய சிவப்பு சில முள்ளங்கி வெளியே வரும் புத் முள்ளங்கிகள் தூய வெள்ளை சுத்தமான வெள்ளை முள்ளங்கியில் காணப்படும் வெள்ளை எறைச்சியின் அளவு விதையின் அடிப்பகுதியில் இந்த அளவு வெள்ளை எறைச்சி உள்ளதா இது மண்ணின் அடிப்படையா இந்த வெள்ளை அச்சில் காணப்படும் சாலிடரின் அளவு கடற்கரையின் அடிப்பகுதியில் இந்த அளவு சாலிடரா இது மண்ணின் அடிப்படையா அப்படியென்றால் பூமிக்கு வந்த இந்த வெள்ளை இறைச்சியும் தோலும் கடற்கரையில் இல்லை மண்ணில் இல்லை அப்படியென்றால் இந்த வெள்ளை இறைச்சியும் தோலும் எதற்கு சாட்சி உலகில் உள்ள அனைத்து படைப்புகளிலிருந்தும் அல்லாஹ் எதையும் படைப்பதில்லை எல்லாம் பல்ல அல்லாவினால் மட்டுமே நடக்கும் எல்லாம் பல்ல தான் அனைத்தையும் செய்கிறான் இந்த வெள்ளை முள்ளங்கியின் அளவு பச்சை முள்ளங்கி இலைகளில் காணப்படும் பச்சை முள்ளங்கி இலைகளின் அளவு வெள்ளை முள்ளங்கியின் அடிப்பகுதியில் உள்ளது இது கடற்கரையை அடிப்படையாக கொண்டதா இது மண்ணின் அடிப்படையா எனவே இந்த பச்சை முள்ளங்கி இலை பூமிக்கு வந்தது வெள்ளை முள்ளங்கியின் அடிப்படையில் அல்ல இது மணல் அடிப்படையில் இல்லை இது மண்ணின் அடிப்படையில் இல்லை எனவே இந்த பச்சை முள்ளங்கி இலை எதற்கு சாட்சி உலகில் உள்ள அனைத்து படைப்புகளிலிருந்தும் அல்லாஹ் எதையும் படைக்கவில்லை எல்லாம் வல்ல அல்லாவிடமிருந்து மட்டுமே வருகிறது எல்லாம் வல்ல அல்லா அனைத்தையும் செய்கிறான் முள்ளங்கி விதையிலும் மண்ணிலும் உழைக்கும் விவசாயி இருபுறமும் உழைக்கும் விவசாயிக்கு முள்ளங்கியின் அடையாளம் உள்ளது இந்த இரண்டின் அடிப்படையில் அப்படியானால் முலாதா ஒரு விவசாயியாக பூமிக்கு வந்ததாக தெரிகிறதா கடற்கரையாக உணர்கிறீர்களா மண்ணை உணர்கிறீர்களா அப்படியானால் முலாடா என்ன சாட்சி கொடுக்கிறார் உலகில் உள்ள அனைத்து படைப்புகளிலிருந்தும் அல்லாஹ் எதையும் படைப்பதில்லை எல்லாம் வல்ல அல்லாவிடமிருந்து மட்டுமே வருகிறது எல்லாம் வல்ல அல்லா எல்லாவற்றையும் செய்கிறான் முட்டையின் உள்ளே ஒரு கோழி முட்டை மஞ்சள் கரு மற்றும் வெள்ளை நீர் இது ஒரு எண்ணெய் முட்டை மற்றும் முட்டையில் குழந்தை இல்லை குழந்தை கருப்பு இல்லை நிறம் கொண்டு வரும் குழந்தை முட்டையின் அடிப்பாகத்தில் இந்த நிறமா இந்த நிறம் என்ன சாட்சி உலகில் உள்ள அனைத்து படைப்புகளிலிருந்தும் அல்லாஹ் எதையும் படைக்கவில்லை எல்லாம் வல்ல அல்லா ஒருவரிடம் இருந்து வருகிறது எல்லாம் வல்ல அல்லா அனைத்தையும் செய்கிறான் ஒரு பெரிய பருத்தி மீன் மீன் முட்டையிடலாம் எல்லா முட்டைகளும் ஒரே நிறம் ஒரே அளவு மற்றும் மீன் ஒரு முட்டையில் இரண்டு கண்கள் மீன் நடைபாதை உள்ளதா மீன்களுக்கு முட்கரண்டி உள்ளதா முட்டையில் மீன் இருப்பதற்கான அறிகுறிகள் என்ன மீண்டும் குழந்தை முட்டையை விட்டு வெளியே வந்ததும் பெரிய மீன் வடிவில் குழந்தை வருகிறது அந்த உருவம் எடுத்த குழந்தையின் முட்டையில் இந்த வடிவமா எனவே இந்த வடிவம் என்ன சாட்சி உலகில் உள்ள அனைத்து படைப்புகளிலிருந்தும் அல்லாஹ் எதையும் படைக்கவில்லை எல்லாம் வல்ல அல்லா ஒருவரிடம் இருந்து வருகிறது எல்லாம் வல்ல அல்லாஹ் அனைத்தையும் செய்கிறான் இஷ்டிக் குடும் பறவையின் நிறம் எவ்வளவு அழகு பறவை எச்சங்களை அடிப்படையாகக் கொண்டதா மேலும் பறவை முட்டையிடும்போது முட்டையின் அடிப்பகுதியில் இவ்வளவு அழகான நிறம் இருக்கிறதா மீண்டும் குழந்தை முட்டையிலிருந்து வெளியே வரும்போது குழந்தை பறவையின் நிறத்துடன் வெளிவருகிறது இந்த நிறம் கொண்ட குழந்தைக்கு முட்டையில் இந்த நிறம் இருக்கிறதா உருவம் எடுத்த குழந்தை முட்டையை அடிப்படையாகக் கொண்ட இந்த வடிவமா இந்த நிறம் என்ன சாட்சி உலகில் உள்ள அனைத்து படைப்புகளிலிருந்தும் கடவுள் எதையும் படைப்பதில்லை எல்லாம் வல்ல இறைவனிடமிருந்து மட்டுமே வருகிறது எல்லாம் வல்ல இறைவன் எல்லாவற்றையும் செய்கிறான் ஒருவன் தன் தலையில் எத்தனை முடிகள் உள்ளன என்பதை அவன் இரண்டு கண்களால் அறிவான் காலையிலும் மாலையிலும் உடம்பு உடம்பில் எப்படி இருக்கிறது இல்லை மூக்கின் வழியே மூச்சு விடுவது தெரியாது சாப்பிட்டவுடன் உணவு எப்படி செரிக்கிறது என்று தெரியாது கன்னத்தில் எத்தனை தாடி இருக்கிறது என்று கூட தெரியாது அவனுடைய முழு உடலிலும் எத்தனை பாசம் இருக்கிறது உடம்புக்கு எவ்வளவு இரத்தம் தேவைப்படுகிறது எவ்வளவு இரத்தம் ஓடுகிறது என்று கூட அவனுக்குத் தெரியாது எவ்வளவு பெரிய நகங்கள் என்று கூட அவனுக்குத் தெரியாது அவன் என்ன சாட்சி கூறுகிறான் பற்றி உலகில் உள்ள அனைத்து படைப்புகளிலிருந்தும் அல்லாஹ் எதையும் படைக்கவில்லை எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவரிடம் இருந்து வருகிறது எல்லாம் வல்ல அல்லாஹ் அனைத்தையும் செய்கிறான் கண்ணீருடன் மட்டுமே உலகம் கண்ணீர் மட்டுமே லியா பூமிக்கு வந்த பிறகு இந்த நபர் வானில் டன் எடையுள்ள விமானத்தை பறக்க விடுகிறார் ஒரு மனிதனின் தலையில் கொஞ்சம் இருக்கிறது மக்களுக்கு இந்த அறிவு இல்லை எனவே செய்யுங்கள் டன் எடையுள்ள விமானத்தை வானில் பறக்க மக்களுக்கு அறிவு இருக்கிறதா இந்த ஞானம் எதற்கு சாட்சி உலகில் உள்ள அனைத்து படைப்புகளிலிருந்தும் அல்லாஹ் எதையும் படைக்கவில்லை எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனால் மட்டுமே வருகிறது எல்லாம் வல்ல அல்லாஹ் அனைத்தையும் செய்கிறான் ஆதம் அலை சலாமில் தொடங்கி சீப்பினால் எழுதும் அறிவை இந்த உலகிற்கு கொண்டு வந்தவர் யார் ஊசி மந்திரத்தின் ஞானத்தால் பூமிக்கு கொண்டு வந்தவர் யார் அப்படியானால் உலக ஞானம் அனைத்தும் ஆதாரம் தருகிறதா அல்லாவின் அனைத்து படைப்புகளிலிருந்தும் எதுவும் நடக்காது எல்லாம் வல்ல அல்லா ஒருவனால் மட்டுமே படைக்கப்படுகிறது எல்லாம் வல்ல அல்லா அனைத்தையும் செய்கிறான் வெறுமையூர் மொழியுடன் உலகுக்கு வந்தபின் இவன் கவிஞன் ஒருவன் கலைஞன் யாரோ பேராசிரியர் அதனால் கவிஞன் கவிஞனாகிய கவிஞன் காதலைப் பற்றி எவ்வளவு எழுதுகிறான் எத்தனை காதல் வார்த்தைகள் தன் கணக்கில் புத்தகங்கள் எழுதுகிறார் கவிஞன் எத்தனையோ காதல் வார்த்தைகளை உலகுக்கு கொண்டு வந்திருக்கிறான் அதனால் மொழி எதற்கு சாட்சி கடவுள் உலகின் அனைத்து படைப்புகளிலிருந்தும் ஒன்றுமில்லை எல்லாம் வல்ல இறைவன் ஒருவரிடம் இருந்து வருகிறது எல்லாம் வல்லவன் கடவுள் எல்லாவற்றையும் செய்கிறார் ஒரு சிறிய முள்ளங்கியின் வெள்ளை சதை இலைகள் பச்சை இலைகள் வெளியில் இருக்கும் மற்றும் கடற்கரையின் அடிப்பகுதியில் என்ன இருந்தது அப்படிப்பட்டவர் முள்ளங்கி விதை போன்றவர் மனதுக்குள் கண்ணீர் மட்டுமே இருந்தது பிறகு வெளியில் இருக்கும் அறிவு புத்திசாலித்தனம் மொழி பெருமை அன்பு எண்ணங்கள் போன்றவை இவரிடம் இருந்து வெளிவந்துள்ளன எதிகை மக்கள் அடிவாரத்தில் இருந்தாரா எனவே ஒரு குழந்தையைப் போல ஒரு சாட்சி மனிதனும் ஒரு குழந்தையைப் போல ஒரு சாட்சி அல்லாஹ் உலகின் அனைத்து படைப்புகளிலிருந்தும் ஒன்றுமில்லை எல்லாம் வல்ல அல்லா ஒருவனிடமிருந்து மட்டுமே எல்லாம் வல்ல அல்லா அனைத்தையும் செய்கிறான் அவன் நபியுடன் தொடர்புப்படுத்தினான் நபிகள் நாயகம் எல்லாம் வல்ல இறைவன் இம்மையிலும் மறுமையிலும் அனைத்து வகையான நன்மைகளின் தீர்ப்பை அதிகரித்துக் கொண்டே இருப்பார் மேலும் எவர் தூதரை ஏற்கவில்லையோ எல்லாம் வல்ல இறைவன் இவ்வுலகில் உள்ள அனைத்து வகையான தீமைகளின் தீர்ப்பையும் அதிகரித் இருப்பார் மற்றும் மறுமை எல்லாம் எல்லாம் வல்ல அல்லாவிடமிருந்து நடக்கும் எல்லாம் வல்ல அல்லா எல்லாம் செய்கிறான் இதுவே உண்மையான மொழி இந்த உண்மையான மொழியை நம்புவதற்கு பெயர் ஈமான் இந்த உண்மையான மொழியை பின்பற்றினால் நம்பிக்கை பெருகும் இதுவே தூதரின் அத்தேபா தூதரின் அத்தேபாவுடன் இணைக்கப்பட்டுள்ளது அதுவரை தூதரை பின்பற்றும் நபர் எல்லாம் வல்ல அல்லா இம்மையிலும் மறுமையிலும் அனைத்து வகையான நன்மைகளின் தீர்ப்பை அதிகரிக்கச் செய்வானாக இந்த பத்து பதினைந்து நிமிட விவாதத்தில் அல்லாவின் அடையாளம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது அல்லாவின் அடையாளத்திற்கான அழைப்பை ஒருவர் கவனத்துடன் கற்றுக்கொண்டால் அல்லாவின் அடையாளத்திற்கான அழைப்பாக இருந்தால் அனைத்து வகுப்பினரையும் யார் அழைக்கிறார்கள் என்பது அவரது உள்ளம் தெளிவாகும் நீண்ட காலமாக கொடுக்கப்பட்டால் இதயம் சுத்திகரிக்கப்படும் இதயம் ஒளியால் நிரப்பப்படும் நம்பிக்கை